நெய் விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பாஸ்மதி அரிசி வச்சு ஒரு கீ ரைஸ் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. நான் பாஸ்மதி அரிசி இன்றைக்கி 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை நல்லா வந்து கழுவிட்டு இது ஒரு 10 நிமிஷமாக ஊறிட்டுருக்கு. இப்போ நம்ம செய்து முடிக்கிறதுக்குள்ளே ஒரு 20 நிமிஷம் ஆகும். கரெக்டாக அரை மணி நேரம் ஊறினா போதும். இது ஓரமாக இருக்கட்டும். நல்லா முதல்ல வந்து கழுவி ஊற வச்சிடணும். அப்போ தான் இல்லைன்னா அரிசி உடையும். என்னெல்லாம் தேவைன்னு பார்ப்போம். இதுக்கு நான் வந்து ஒரு 7 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். காரம் ரொம்ப தேவையில்லை, ஏன்னா நான் தனியாக வந்து இதுக்கு ஒரு குருமா ஒன்று பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளான பொருள், ஒரு 4-5 பொருள் தான். என்னெல்லாம் பாருங்க. 7 பச்சை மிளகா, ஒரு 100 கிராம் அளவு நான் வந்து வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம் தான். இது வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இது எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கு, தோல் சீவி அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி எடுக்கணும் ரெண்டும் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 75 கிராம் இஞ்சி எடுத்திங்கன்னா 50 கிராம் பூண்டு போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து ஒரு மொடி தேங்காய் எடுத்து நான் பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல வந்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி டம் ஸ்டைலில் தான் செய்ய போகிறேன். நான் மூடி போட்டு செய்கிற மாதிரின்னா அது இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். குக்கரில் இது வந்து டம் ஸ்டைலில் செய்ய போகிறேன் நான். இது வந்து நல்லா பெரிய குக்கரு, 1 கிலோ சாதம் பிடிக்கும், அதனால் நான் இதில் செய்கிறேன். உங்களுக்கு வீட்டில் வந்து வேஸ்ட்டான குக்கரு, லப்பர் போயிடுச்சு, வெயிட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு வேண்டான்னு போடுற குக்கரை நீங்கள் இந்த மாதிரி வந்து பிரியாணி செய்கிறதுக்கு வந்து டம் ஸ்டைலில் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், வேஸ்ட் பண்ணாதீங்க. சட்டி காஞ்சிருச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தான் போடணும். பியூராக தேங்காய் எண்ணெய் போட்டால் திகட்டும். அதனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் அந்த சாப்பாட்டுக்கு. இப்போ தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஒன்றா கலந்து வச்சுட்டேங்க நான். ஒரு 3 டீஸ்பூன் நெய்யும் ஒரு 100 கிராம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றியாச்சு. மேலே ஒரு 2 டீஸ்பூன் நெய் தனியாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். பட்டை, சோம்பு, ஏலக்காய் போட்டுடலாம். ரொம்ப கருகாமல் பார்த்துங்க. நான் வந்து ஸ்பைசி கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டே 2 கிராம்பு, 2 பட்டை, அவ்வளோதாங்க. ரொம்ப ஓவராக வந்து இருக்க வேண்டாம். நம்ம வந்து குருமா வச்சுக்கிறோன்றதுனால இது வந்து மைல்டாக, ஆனால் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக. இது லைட்டாக வந்து ரொம்ப கருக விடாதீங்க, தேங்காய் எண்ணெய்ன்றதுனால நுரைக்குது.
நீங்கள் சுத்தமான செக்கு எண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் செம்மையாகவே இருக்கும். இப்போ அந்த பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். கலர் மாறிடும். சாப்பாடு வந்து ஒயிட்டாக வரணும், அதுக்காக தான். அடுத்து ஒரு 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 2 3 டீஸ்பூன் போதும். நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக புதினாவும் மல்லியும் தண்ணியில் ஊற போட்டிருக்கேங்க. இதை வந்து அரிஞ்சு அலசி போட்டுடலாம். எண்ணெயிலே போட்டுருவோம், அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சில பேர் புதினா கொத்தமல்லிலாம் போட மாட்டாங்க. நான் வந்து பிரியாணி மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா போடாமல் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி அளந்துக்கலாம். எனக்கு இந்த கப்பில் வந்து 3 கப் அரிசி வந்ததுங்க. இது வந்து 300 கிராம் வரும். 3 கப் அரிசியும் கொஞ்சம் கூடவும் வந்தது. நான் இதில் 3 கப்பு பால் ஃபஸ்ட்டு ஊற்றிருக்கேன். நம்ம அரிசி ஊற வச்சு போடுறதுனால அதில் ஒரு கப்பு அளவு கணக்கு வச்சுக்கலாம். இப்போ 2 கப்பு இதில் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். மொத்தம் வந்து 5 கப்பு ஆகுது. 5 அரிசியில் இருக்கிறது 1, 6 ஊற்றுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். இப்போ ஒரு 3 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. நான் வந்து அரிசி வந்து நல்லா தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து போட்டுடலாம். அரிசி போட்டுட்டு கிண்டிக்கிட்டே இருக்காதிங்க. நம்ம வந்து அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கரெக்டான அளவாக போடுங்க தட்டு. தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் அரிசி போட்ட பிறகு அதோட மூடினது இப்போ தான் திறக்கிறேன். அப்படியே விட்டுடணும். போட்டு அப்பப்போ போட்டு கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. இப்போ எப்போ வந்து டம் போடணுன்னா அது பாருங்கள், இப்போ பபுள்ஸ் பபுள்ஸாக வருது இல்லைங்களா, இதுதான் டம் போடுற ஸ்டேஜு. நம்ம வந்து அப்படியே வந்து தட்டு போட்டு மூடிடலாம். ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அப்படியே மூடிட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிடலாம். ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணியாச்சு. இப்போ இந்த சாப்பாடை அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு தவா வைப்போம். தவா வச்சாச்சுங்க. நல்லா தவா ஹீட் ஆகட்டும்.
தவா மேலே தூக்கி வச்சாச்சுங்க. இப்போ வந்து ஃப்ளேம் வந்து குறைச்சி தான் இருக்கணும் ஃபுல்லாகவே. மேலே இந்த மாதிரி ஒரு இரும்பு உலக்க இருந்துச்சுன்னா, வெயிட்டான பொருள் எதனா இருந்துச்சுன்னா வச்சுருங்க. வச்சுட்டு இதுலேருந்து கரெக்டாக 20 நிமிஷம் விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். அவ்வளோதாங்க, பல பழம்னு இருக்கு பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், எடுத்து பரிமாறிடலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்கள், பல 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 பலன்னு இருக்குது பாருங்கள். கீ ரைஸ் ரெடி. கண்டிப்பாக வீட்டில் இதே ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லா சூப்பராக வரும். இதுக்கு நான் வந்து ஒரு வெஜிடபிள் குருமா ஒன்று வச்சுருக்கேன். பட்டாணி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு அருமையான ஒரு குருமா வச்சுருக்கேன். இது ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு இறக்கும்போது ஒரு டீஸ்பூன் நெய்யும் கொத்தமல்லியும் போட்டு இறக்குனேன். அதை நான் வந்து காட்டலை, நீங்கள் அது போட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.